அப்பா என்னடா சம்பளம் ஏன் சம்பளம் ஐநூறு என்பம் நாலாயிரத்தி ஐநூறு இந்த வீட்டிலேயே அதிகமா சம்பாதிச்சு ஐயர் பண்ணா இருந்தாலும் ஒத்துக்கிட்டோம் உடம்பு எப்படி பாருக்கு டாக்டர் என்னப்பா சொன்னாரு டாக்டர் சொன்னது கம்பவுண்டர் சொன்னதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன் முதல்ல ஒரு சம்பளம் தேடு ஏ போட்டு இத வச்சிருக்கேன் பா கவர் பெருசா இருக்குது இது என்னது ஒத்தத்து ரூபா இது எவ்வளவு சம்பளம் ஐம்பத்தாறு ரூபா எழுபத்தஞ்சு பைசா இது ஒரு சம்பளம் இதுக்கு ஒரு கவர் வாங்கின சம்பளத்தை எல்லாம் குடிச்சு இப்படி ஐம்பது அறுபது கொண்டு கொடுத்தா என்ன அர்த்தம் நீ கொடுக்குற காசை வச்சு குழந்தைக்கு பால் வாங்கி கொடுக்க முடியுமா உன்னை விட சின்ன பசங்க எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் கொண்டு வந்து கொடுக்குறானுங்க இது ஒரு சம்பளம் எடுத்து கையில் கொடுக்குறிய உனக்கு வெக்கமா இல்ல அப்பா நாலு காசு அதிகமாக கொடுக்கறதுனால அவங்க எல்லாம் ஒஸ்தி ஆயிர முடியாதுப்பா நான் தான் உங்களுக்கு மூத்த புள்ள நாளைக்கு உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் நான் தான் செய்யணும் பாத்தனே எப்ப நான் உசுரோடு இருக்கும்போதே சாக்கடையில் சாக்கடையில வச்சு முன்னியோ அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் நீ தான் செய்ய வேண்டும் போ போ என்ன இது பஸ் பாஸ் வாங்கணும் அதுக்கு எழுபத்தஞ்சு ரூபாய் வேணும் கொடுத்தது ஐம்பத்தாறு கேட்கறது எழுபத்தஞ்சா இந்த பொறிக்கிட்டு போ பொறிக்கிட்டு போ சவகாசமே வேண்டாம் போ உங்க ஹெல்த் பாத்துக்கடா முத முத இவனை பத்தி அடி என்னங்க ஏன் கையில் கொடுக்க மாட்டேங்களாக்கும் என்ன உன் சம்பளத்துல ஐநூறு ரூபாய் கம்மியா இருக்கு அடிக்கடி வைத்து வலி வருதுன்னு விஜய் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ண அது கொஞ்சம் செலவாயிடுச்சு யார கேட்டு செலவு பண்ண நான் ஒரு கல்யாணத்து வச்சு எவ்வளவு கஷ்டப்படுறேன் காசோட அருமை இங்க யாருக்காவது தெரியுதா அதன்ன விஜய் ஆஸ்பத்திரி ஏன் ஒரு சின்ன ஆஸ்பத்திரி நீங்க செக் பண்ணிக்க மாட்டீங்களா இது ஏன் சம்பளம் செலவு பண்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு அதுக்கு யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை பாத்தியாடி என்ன திமுறா பேசிட்டு போறான்னு நான் தான் அப்பவே தலப்பாட அடிச்சுக்கிட்டேனே உங்க அக்கா பண்ண கட்டாதீங்க வாயாடின்னு நீங்க தான் சொந்தம் சொந்தம்னு போய் விழுந்தீங்க இப்ப அனுபவிங்க

நான் வரக்கூடாது கல்யாணம் ஆமா இத்தனை பேர் எங்க வந்தானுங்க இன்னைக்கு தான் வந்தாச்சே பஸ் இல்லையே எப்படி வந்தீங்க அது தெரிஞ்சத முந்தா நாளே வந்து சத்திரத்துல படுத்துட்டு பிளான் விவரமான ஆளுங்கடா பாத்தியா பந்தயத்துக்கு சாப்பிடுற மாதிரியே சாப்பிடுறான் டேய்

சோறு பத்தாது போல் இருக்கு இன்னொரு மூட்டை அரிசி வேணுங்க டேய் போடா அப்பிரவ தின்ன தீத்துவானுக்கு போல் மச்சான் ஏன் அந்த अवस्था கல்யாண செலவுல பொண்ணு வீட்டுக்காரன் தலையில கட்டி ஏற வேண்டியதானே யோ புரியாம பேசாதயா பொண்ணுக்கு அப்ப யாரு தெரியுமா மில்லு ஓனர் கழிப்பட்ட மில்லு ஓனர் மட்டும் இல்ல கோடீஸ்வர மொத்த சொத்து இந்த பொண்ணுக்கு தான் சேரும் இந்த கல்யாண செலவு கூட நம்ம ஏத்துக்கலனா நம்மள கேவலமா நினைக்க மாட்டா மச்சான் சின்ன மீனோ போட்டு பெரிய மீனை இழுக்குற மாதிரி தெரியுது இங்கதான் தர்மலிங்கம் நிக்கிறான் உங்களுக்கு கண்டிப்பா

பஞ்சு மில்லு பத்தி அறிஞ்சு செட்டு விட்டாரா அதை பாதி மனுஷன் பஞ்சில் பொடுத்த போடாத இரும்புல போடுதுன்னு அப்பவே சொன்னனே கேட்டியா மொத்த பொழுது பஞ்சில் போட்டு ஏழு நஞ்சில் நெருப்பள்ளி கொட்டிடுனியாடா ஐயோ ஏற்கனவே சொத்து வரும் சொத்து வரும்னு தான் ஏமாந்திங்க

அதனால்தான் சாவுரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து விட்டேன் ஐயோ ஏ ராஜா உங்க மூளையே மூளை தரைய பாத்தீங்களா அவ்வளவு செலவா கல்லுங்க ஆமாண்டி ஆடாடா பெரிய பெரிய எல்லாம் கருப்பு பணத்தை அடியில வச்சு சலவக்கல்ல மேல போட்டு அமுக்கிடுவானுங்க அப்படியா அப்ப நம்ம சம்பந்தி கூட கருப்பு பணத்தை புதைச்சிருப்பாரா என்ன அந்த ஆளுக்கு மண்டையில தான் மசூர் இல்லையே தவிர ஆள் விபரமானவன் ஏதாவது புதைச்சிருந்தாலும் புதைச்சிருப்பான் நாம எதுக்கு ஒரு வாரம் தங்கி இருந்து தோண்டி பார்த்து என்ன கிடைக்குதான் என்ன தட்டுறீங்க இப்ப ஏதாவது அடியே இங்க சலோர் சலோருங்க அநேகமா தங்கமா இருக்குமோ ஆட நீங்க வேற கதவ யாரா தட்டுறாங்க கதவா அது வணக்கம்

இந்த வீட்டு மேல உங்க சம்பந்தி பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கிருக்காரு கடன் வாங்கிருக்காரா ஆமாங்க எப்படி இந்த வீடு பத்து லட்சம் ரூபாய்க்கு போகும் மீதி அஞ்சு லட்சம் ரூபாய் உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம் எப்படி வசதி இங்கேயே குடுத்துறீங்களா இல்ல ஊர்ல வந்து வாங்கிட்டுமா ஐயோ ஊருக்கெல்லாம் வராதீங்க இந்தியா குடுத்துறேன் காரிய முடியத்துக்குள்ள கொடுத்துருங்க பணத்தை கொடுக்காம இருந்தாலும் மதுரை விட்டு போயிருவாரான் கொடல உருவிடுவோம் வெட்டி இங்கே புதச்சிட மாட்டோம் எங்க இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான் இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான்னு சொன்னீங்க இப்ப அம்போன்னு நிக்கிறீங்களே அப்படி போடுவேன் இனிமே இங்க இருந்தோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்து